Guys, welcome back kadal Ganesh. வழக்கம் போல வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஒரு கணவருக்கு மனைவி எந்த அளவுக்கு உதவியா இருக்கணும்னு தெரியுமா? அப்படி கேஷுவலா போயிட்டு கம்பி மேல உட்கார்ற மாதிரி இன்ட்ரோ வீடியோ எடுக்கலாம்னு பிளானு. ஓ, இப்போ ஃபோன் வாங்குற இடத்துல ரீல்ஸ் எடுப்பது எப்படிங்கிற கோர்ஸையும் சொல்லி கொடுத்துட்றீங்களா? மனைவிய மகளான்ட்டு ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்பா கிட்ட கொடுக்க,
நானா?
என் பேச்சு கேட்டியா, அவ பேச்சு கேட்டியா? நான் முக்கியமா அவ முக்கியமா? யாரு இப்ப சொல்லு.
ஃபர்ஸ்ட் என் பொண்டாட்டி, அப்புறம் தான் நீ.
அந்த பாட்டுல இருக்கிற மாதிரி அப்படியே ரீக்ரியேஷன் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அவர் யாருங்க அந்த ஆர்டிஸ்ட்? எப்போ அவ்வளவு தத்ரூபமா வரையறாருன்றான். ஏதாச்சும் ரொமான்டிக்கா பண்ண வீடியோ எடுக்கணும்னு கேட்டா இப்பதான் தெரியுது மாசத்துக்கு எதுக்கு 5 கிலோ கோஸ் வாங்குறீங்கன்னு. கோஸ் தோலை உரிக்கிறாங்களாம்.
கோசை முட்டைக்கோசை உரிக்கியா?
அது போட்டோகிராஃபர் நினைச்சு பிளான் பண்ணது வேறங்க, குறுக்குல பூந்து நடந்தது வேற. ஏதோ ஒரு மைண்ட் செட்ல என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னா எல்லாத்தையும் வர்றாங்க. சரி, ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சு போட்டோ எடுக்கலாம், கையை பிடிங்கன்னா. சார் நீங்க எந்த பாட்டை கொடுத்தாலும் அவங்க அதிலே வாசிச்சுட்டு போயிடுறாங்க. நீங்க வெளிநாட்டில் நடக்கிற வினோதத்தெல்லாம் இப்படி ஜோடியை பிரிச்சு விட்டு வந்து தான் காமிப்பீங்களா?
Dop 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 yes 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 dip stibidi dip stibidi double.
அது ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு முன்னாடி 4-5 புதருல பூந்துட்டு வந்தாங்க. அதான் இப்படி. சார் அவர் இருக்கிற சைஸுக்கும் அவர் போடுற ஆட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லையேங்க. போடுற பாட்டுக்கெல்லாம் ஆடுங்கன்னு சொன்னா அவர் பாட்டுன்னு ஆடின்னு இருக்கிறாரு. ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு பேசுறது கத்துனா பரவாயில்ல, மூச்சு விடுறதுக்கெல்லாம் கத்துறானுங்க. நீங்க ரீல்ஸ்ல ஆடுறது பிரச்சனை இல்லைங்க. ஆமா, இத்தனை பேருக்கு எப்படி டிக்கெட் எடுத்தீங்க? நான் தான் நேத்தே தெளிவா சொன்னேன், புஷ்பா பட வேஷம் போட சொன்னா நீங்க ஏலியன் வேஷம் போட்டு வச்சிருக்கிறீங்க. இப்படி ட்ரைசெப்ஸ் பைசெப்ஸ் எல்லாம் வளர்ப்பது எப்படி? அப்படி என்ன பண்ணிட்டாரு அவரு? இப்படி வெடுக்குன்னு எந்திரிச்சு போறாங்க மொதல் டேட்லயே. சொல்லுங்க, ஆபீஸ் லேப்டாப் உங்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்யுது?
நீங்க எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, ஆனா மாப்பிள்ளை பொண்ணோட இப்படி ஒரு என்ட்ரியை பார்த்துருக்கீங்களா? என்ன நீங்க பண்ண வீடியோக்கு லைக்ஸ் பாருங்கன்னு பார்த்தா நடுவுல செருப்பு பறக்குது. இப்ப அந்த தண்ணீர் பாம்பு தரையில என்ன பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்க? எத்தனை வயசு ஆனா நாங்க என்னைக்குமே மிரட்டல் மிரட்டல் தான். ஒரு வெளிநாட்டு பெண்மணி இவர் பார்த்தோன்னே என்ன பண்ணாரு தெரியுமா? இது என்ன விதமான டான்ஸுங்க இது? இங்கிருந்து அங்க போய் அங்கிருந்து இங்க வருது. குழம்பு இங்க தான் ஊத்துவாங்கன்னு அவர் சாப்பாட்டுல குழிலாம் நோண்டிட்டு வந்தாரு. மார்வல் லெவலுக்கு எடிட் பண்றவர் நம்ம தமிழ்நாட்டுல இருந்துருக்கிறாருங்க.
இறங்கிட்டேன்னா ஜெயிக்கணும், ஜெயிச்சாகணும்.
நைட்டு நேரத்தில் யார் கூட பேசிக்கிட்டு இருக்கா? சரி காதலி கூட தான் கடலை போறாருன்னு பார்த்தா இப்படி ஆயிருச்சு நிலைமை.
சாப்பிட்டேன்டா, இட்லி சாம்பார் தான். நீ என்ன சாப்பிட்ட?
நான் சப்பாத்தி சாப்பிட்டேன்.
சப்பாத்தியா? அட சூப்பரா இருக்கும். நான் இட்லி சாம்பார் சாப்பிட்டேன், கொஞ்சம் காரமா இருந்துச்சு.
அடேங்கப்பா, 5 சவரம் தரும் போலயே. எவ்வளவு காசுங்க காலியாச்சு? காசு எங்க கேலண்டர் தான் காலியாச்சு. பிரியாணியில எந்த கறியை போட சொன்னா எந்த கறியை போட்டு வச்சிருக்கிறீங்க? 4 பேர் சேர்ந்து நைட் ஸ்டடி டிஸ்கஸ் பண்ணிலாம் படிக்கிறாங்க. ஆனா படிக்கிறத பார்க்கணுமே.
4 4 சார் இல்ல கேலண்டர் போட்டு பார்த்தேன் 16,000 வந்துச்சு.
நடுராத்திரி 2:30 மணிக்கு குழந்தை அழுதுன்னா என்ன பண்ணுவீங்க? அவர் யாருங்க அவரு? ஆட சொன்னா சாப்பிட்ட பிரியாணி கையை மோந்து மோந்து பார்த்துனுங்கிறாரு.
சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா.
நான் கறியை புது விதமா சமைச்சு காட்டுறேன்னா சரின்ட்டு அவரை நம்பி கொடுத்தோம். வாரம் வாரம் ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு பீஸுக்கிட்ட சிக்கிறோமே நம்ம. அந்த சாண்டா கிளாஸ் மட்டும் நீங்க பண்றதெல்லாம் பார்த்தாரு நின்னு. நாளைக்கு காலைல புஷ்பா புடவை கட்டின்னு போனுங்க. அதான் நைட்ல இருந்தே ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாரு. ஹோம்ஒர்க் கொடுத்தது என்னமோ அந்த பையனுக்கு தான். ஆனா பண்றதெல்லாம் யார் தெரியுமா?
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ஊரே ஒண்ணு கூடி நின்னது சரி, அதுல ஆடுறதுக்கு தான் நிக்கிறாங்கன்னு பார்த்தா இல்ல, ஆடுறவங்கள பாக்குறதுக்கு நிக்கிறாங்க. ட்ரெயின்ல இடம் இல்லைன்னா என்னங்க பிரச்சனை? சணல வச்சிருந்தா நம்மளே ரெடி பண்ற வேண்டியதான் இடத்த. ஓ, இப்பெல்லாம் பாடகரை கையோட கூட்டு வந்துடுறீங்களோ?
ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் எல்லாம் மிஞ்சிருவாங்க போலங்க அந்த அக்கா. ஐயோ பெட்ஷீட் கொடுக்க மறந்துட்டோமேன்னு போய் பார்த்தா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கோலத்தில் இருக்கிறாங்க. தெரியாதனமா ஃபோனு பின்னாடி இருக்கிற காசை காட்டிட்டேன். நான் டீச்சர் ஆகிய நான் அப்படி போயிட்டு வர வரைக்கும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் மேலே கையை வைக்கக்கூடாது. ஓகே. இட்லி மாவு கூட பருப்பு கலந்தது கூட பிரச்சனை இல்லை. அது என்னது மினி இட்லி? அப்படியே நேராக போயிட்டு ரைட் எடுக்க சொல்லுது. ஐ இந்த ஆற்றுல ரைட்டே கிடையாதுடா, ஸ்ட்ரைட்டு மட்டும்தான். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஸ்டெப்பெல்லாம் மனப்பாடம் பண்ணி எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்து ஆடினுக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்படி அவங்க ரைட்டில் போக போகிறாங்க, இவங்க லெஃப்டில் போக போகிறாங்கன்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் twist. இருக்கிற எல்லாரையும் ஒன்று சேர வேண்டிட்டு போயிட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்தாரு.
போச்சே பட போச்சே.
அப்புறம் நமக்கு குளிரும் போது அம்மாங்களுக்கெல்லாம் குளிராதாங்க. நான் பூமா கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னது அது? அங்கே எல்லா பெரியவங்களும் ஒன்றா ஏதோ ஒன்று சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே ஒரு பெரியவர் WWE பார்த்துனுக்கிறாரு. டீ இருக்குதுங்களா? ஒரே ஒரு நிமிஷம், அந்த கப்பில் ஊற்றி கொடுத்துறாதீங்க, இந்த கப்பில் ஊற்றி கொடுங்க. நீங்கள் கொடுக்குற 10 ரூபா டீயை நான் 300-400 ரூபாய்க்கு விற்று பணக்காரன் ஆயிரும். அருமையான லிஃப்ட் மெக்கானிசம் சார். லிஃப்ட்டை திறந்த உடனே படிக்கட்டு வந்துடுது. மற்றவங்களும் பக்கத்தில் நின்றுக்கிறாங்க. சவு சவுன்னு கடிச்சு சாப்பிடாம கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடணும்னு சொல்ல. உண்மையான ஃப்ரெண்டு இல்லை, அதான் கூடவே வந்துட்டாங்க. தம்பி டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வரணும், உள்ளே வர விடாம தாப்பால போட்டு கடுப்பு ஏத்தனா. 7 கழுத வயசு ஆகுது பாஸ் நம்மளுக்கு, இன்னமும் இப்படி துணிக்குள்ள பூந்து வந்தா எப்படி? நாங்க எந்த சத்தத்தை கேட்டோம் அஞ்ச மாட்டோம், ஆனா இந்த ஒரு சவுண்டை தவிர. கல்யாணத்துக்கு முன்னாடி பூ எடுத்துட்டு அவர் தோர்த்த இவங்க ஓடினாங்க சிங்கம்னு. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் சிங்கி தான். இந்த நடுராத்திரில வேற டம்ளார் மட்டும் எதுக்கு ட்ரம்ஸ் போட்டுன்னு போகுது?
அவங்க கல்யாணத்துல எடுத்து ஸ்பான்சர் பண்றதுக்கு கலர் கலரா ஸ்மைல பிராக்டிஸ் பண்ணாங்க. எப்படிங்க அழ போறோம்னு தெரிஞ்சாலே வீடியோ ஆன் பண்றீங்களா? அது சரி, கம்மலை பார்த்து ஏதாவதுன்னுங்கிறீங்க, புது கம்மல் வாங்கிக்கலாம் விடுங்க. இப்போ எனக்கு ஒரு சிறிய சந்தேகம், இப்போ அழுது முடிச்சுட்டு கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுக்கிறாங்க, சப்போஸ் ரெக்கார்ட் பட்டன் அழுத்தலன்னா திருப்பி முதல்ல இருந்து அழுவாங்களா? பல வருஷம் கழிச்சு எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒன்று சேர்ந்து அதே பிடி டீச்சர் கையால உதவ வாங்கிட்டு போறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட சக்தியும் அப்பாலே போ, அந்நிய சக்தியே அப்பாலே போ. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.